ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் லக்னோவுக்கும் இடையே நடந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து செம்மையாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுலேயும் முதல் பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா கேம் வந்து பஞ்சாப் கைவசம் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் அடுத்த பத்து ஓவரில் அடுத்தடுத்து விக்கெட்ஸை வந்து எடுத்து செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். அதுலேயும் மோசின் கான் மற்றும் மயங்க் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மயங்க் யாதவ் வந்து ஒரு இந்திய வீரர், டெல்லியை சேர்ந்தவர், இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. அசால்ட்டாக நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பால் போடுறாரு. இவர் மாதிரி ஒரு பிளேயர் வந்து நம்ம டி டுவெண்ட்டிக்கு மட்டும் இவரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இவரெல்லாம் வந்து ஒரு தோனி கிட்ட ரோஹித் கிட்டலாம் கொடுத்து ஷைன் பண்ணோம் அப்படின்னா வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. ஸோ அந்த ரெண்டாவது பத்து ஓவரில் தான் வந்து கேமே வந்து ஒரு விறுவிறுப்பாக போக ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து சொல்லணும். அதில் வந்து அடிச்சு பிடிச்சி பஞ்சாப் எவ்வளோ ட்ரை பண்ண போதிலுமே கூட இந்த கேமில் வந்து தோற்றுருக்காங்க. இது வந்து பஞ்சாப்க்கு பெரிய ஒரு பின்னடைவாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் மூணு கேமில் ஆடி ஒன்றில் மட்டும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல இருந்த பஞ்சாப் இப்போ வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு வெற்றினால பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல இருந்த லக்னோ இப்போ டக்குன்னு அப்படியே அஞ்சாவது இடத்துக்கு வந்து லிஃப்ட் ஆஃப் வந்து ஆயிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா லக்னோ பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து மும்பைக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ மும்பை தான் பத்தாவது இடத்துல வந்து இருக்காங்க. ரெண்டே ரெண்டு டீம்ஸ் மட்டும்தான் ஆன ரெண்டு கேமில் ரெண்டு லைன் தோற்றுருக்காங்க. ஒன்று வந்து மும்பை, இன்னொன்று வந்து டெல்லி. அதில் வந்து டெல்லி வந்து minus zero point five two எயிட்டில் வந்துருக்காங்க. Mumbai minus zero point nine two ஃபைவ்ல வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து மும்பை இப்போ வந்து கடைசி இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. எப்போதுமே அந்த டோர்னமெண்ட்டோட ஸ்டார்டிங்லலாம் வந்து சிஎஸ்கே வந்து முதல் இடத்தெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமில் ஆடி நல்ல ரன் ரேட்டோட ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு கிட்ட வந்திருக்காங்க. Plus one point nine seven நைனோட முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்த கேம் சிஎஸ்கேவுக்கு வந்து டெல்லி கூட, டெல்லி ஆல்ரெடி ரெண்டு கேமில் தோத்த அந்த ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க. பண்ட்டு இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு, இன்னும் ஃபார்முக்கு வரல. அப்படி இருக்கிறப்ப டெல்லியை கண்டிப்பாக சிஎஸ்கே வீழ்த்திடுவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. ஸோ மைனஸில் இருந்த லக்னோ ஒரே ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு இடங்கள் முன்னேறி இப்போ வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. லக்னோ ஜெயிச்சது சிஎஸ்கேவுக்கு தான் வந்து ஃபேவராக போயிருக்கு. நன்றி.